வணக்கம். பொதுவாக சொல்லுவாங்க, பொம்பளை சிரிச்சா போச்சு புகழை விரிச்சா போச்சுன்னு. ஆனால் அது தவறான பழமொழிங்க. ஒரு பொம்பளை சிரித்து ஒரு ராஜ்யத்தில் ஒரு ராஜாவை வந்து மாற்றினாங்க. ஒரு ராஜா என்ன பண்ணாங்க, அந்த நாட்டில் இருக்கிற பெண்களை வந்து கொஞ்சம் கிள்ளுக்கீரியாக நினச்சிட்டு இருந்தாங்க. கிள்ளுக்கீரியாக நினச்சின்னு அவங்கள வந்து கொஞ்சம் ஹராஸ் பண்ணுறது, போகிறது வருது, அதை மாதிரி இருந்தாங்க. அவன் வெயில் காலத்தில் என்ன பண்ணுவான், அந்த ராஜா என்ன பண்ணுவான்னா, அரண்மனைக்கு பக்கத்தில் அருவிக்கு பக்கத்தில் அழகான மாளிகை இருக்குங்க. அந்த மாளிகையில் வந்து அவன் வந்து படுத்து அந்த ஹம்சதூளி மந்திரம்னு, ஹம்சதூளிகா மஞ்சம்னு சொல்லுவாங்க. ஹம்சதூளிகா மஞ்சம்னா என்னன்னா, அதில் வந்து அந்த பெட்டில் நீங்கள் அந்த பெட்டில் கிட்ட போனாலே அவ்வளோ வாசனை, அவ்வளோ நல்லா ஆனந்தமாக இருக்குங்க. அதை மாதிரி அவர் வரும்போது ஹம்சதூளிகா மஞ்சம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணா ஒரு பணிப்பெண். அது அந்த இடமே வந்து அவ்வளோ வாசனையாக இருந்ததுங்க. அவள் அந்த பக்கத்தில் போனா பாருங்க, போன உடனே அப்படியே அதை இழுத்த உடனே சரி உக்காரலான்ட்டு அதில் பணிப்பெண் உக்காந்தா. உக்காந்த உடனே தூக்கம் வந்ததுன்னு படுத்துட்டா. ரொம்ப நேரம் படுத்துட்டா. ராஜா வந்தார், எட்ரா சாட்டையான்னாரு. அடி அடின்னு அடித்தாருங்க பெண்ணை. ஆனால் அவ வந்து அழலிங்க, சிரிக்கிறாங்க ன்னு. என்ன நான் அவ்வளோ அடி அடிக்கிறேன் நீ சிரிக்கிறியன்னும் போது, ஒன்றும் இல்லை மகாராஜா, ஒரு 2 மணி நேரம் இந்த மஞ்சத்தில் நான் படுத்ததுக்கே எனக்கு வந்து இவ்வளோ சாட்டை அடி விழுத, காலத்துக்கு நீங்கள் படுக்கிறீங்களே, உங்களுக்கு பகவான் என்ன கொடுப்பாருன்னு நினச்சேன்னார். உடனே திருந்தி அவளை ரிலீஸ் பண்ணிட்டாருங்க. அதனால் பெண்கள்கிட்ட அப்ரோச் பண்ணும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக அப்ரோச் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.